இவர் சுடர்க்கொடி கண்ணன் இணை இயக்குனர் கல்லூரி இயக்கம் அவர்களும் ஓய்வு பெற்ற பேராசிரியர் முனைவர் கே. ஈஸ்வரி அவர்களும் உடல்நலம் குன்றியிருப்பதால் வர இயலவில்லை. மற்றவர்களில் முகம் முனைவர் இளமாறன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். முனைவர் இளமாறன் அவர்களை பற்றி பல பேருக்கு நன்கு தெரிந்திருக்கும். முகம் இதை அவர் பொறுப்பேற்ற பிறகு ஒரு புத்துணர்வு பெற்று சிறப்பாக வந்து கொண்டிருக்கின்றது. அந்த இதழில் உள்ள தலையங்கங்களை படிக்கின்ற பொழுது மக்களின் தேவை என்னவோ அதை ஒரு அறைகூலாக எடுத்து முனைவர் இளமாறன் அவர்கள் அந்த முகத்திலே பதிவு செய்திருப்பார். அது காதில் போய் விழுகிறதோ இல்லையோ, மக்கள் பலருக்கும் அது தேவை என்பது நன்கு தெரிந்திருக்கின்றது. அந்த வகையில் பாரதிதாசன் பாசறையை பாரதிதாசனுடைய அடிப்படையாக இருந்து அவர் புகழ்பாடும் நல்லவராக வல்லவராக இருக்கின்ற இளமாறன் அவர்களுக்கு இந்த ஆண்டு மக்கள் விருதை பெறுகின்றார். அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதுபோல அவ்வை கலைமாமணி டி.கே. கலைவாணன் அவர்களை எல்லோருக்கும் தெரிந்தவர்கள், சிறந்த இசைக்கலைஞர். அவருக்கு இன்னும் ஒரு அடையாளம் ஏற்பட வேண்டும் என்பது என்னுடைய ஆவா. அவருக்கு அருமையாக பாடக்கூடியவர். திரைப்பட பாடல்களாக இருந்தாலும் சரி, சங்கீத கர்நாடக பாடல்களாக இருந்தாலும் சரி, அருமையாக பாடக்கூடியவர். அதே நேரத்தில் அருமையாக பேசக்கூடியவர் கூட. பல இசை மேடைகளை பற்றி பல்வேறு விழாக்கள் எடுத்து நடத்தி கொண்டிருப்பவர். அவருக்கு இந்த ஆண்டு மக்கள் கவிஞரை விருதை பெறுகின்றார். அவரை வருக வருக என்று நல்வாழ்த்துக்கள். அதுபோல கடன் விக்ரமன் அவர்களை பற்றி உங்களுக்கு எல்லோருக்குமே நன்கு தெரிந்திருக்கும். ஐயா அமுதசுரபி ஆசிரியர் இலக்கியப்படுத்தி தொடங்கிய ஐயா விக்ரமன் அவர்களுடைய செல்வ புதல்வர் கண்ணன் விக்ரமன் அவர்கள் நேற்று பெரிய விழாவினை நடத்தினார்கள். அந்த விழாவிலே தான் அவர் பேசிய போது கூறினார்கள், அப்பாவுக்கு தப்பாமல் பிறந்த பிள்ளை என்று திரு கண்ணன் விக்ரமன் அவர்களை குறிப்பிட்டார்கள். எனவே ஐயா விக்ரமன் செய்த தொண்டினை, சேவையை, தமிழ் தொண்டினை அவர் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் அவரை நாங்கள் இந்த ஆண்டு அவர் கொடுக்க வேண்டும் என்று விடாப்பிடியாக இருந்தேன். அந்த வகையில் அந்த விருதை பெற வந்திருக்கும் ஐயா கண்ணன் விக்ரமன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். திரு ஏழுமலை அவர்கள் நந்தனம் கலைக்கல்லூரியில் பேராசிரியர் இருந்து ஓய்வு பெற்றவர். பட்டுக்கோட்டையாரை மேல் மிக்க பாசம் மிக்கவர். பட்டுக்கோட்டையாரை பற்றி ஒரு நல்ல நூல் எழுதி அதை வெளியிட்டிருக்கின்றார். இதுதான் பிரஸ் கிளப்பில் தான் நீதியரசர் பார்வையாளர்கள் வெளியிட அந்த நூல் வெளியிடப்பட்டது. அவருக்கு இந்த மக்கள் கவிஞர் விருதை வழங்குவதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதுபோல இங்கே நிறைய பேர் வந்திருக்கின்றார்கள். பேராசிரியர் முத்துவேலு பாரதிராஜா அவர்கள், பாண்டியன் அவர்கள், மற்றும் மணிவாசன் குருமூர்த்தி அவர்கள், பிரபு ராதாகிருஷ்ணன் அவர்கள், புகழேந்தி அவர்கள், பட்டுக்கோட்டையை சேர்ந்த பலர் வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக அன்பழகன், பட்டுக்கோட்டை வழக்கறிஞர் ஆறுமுகம் அவர்கள் பலரும் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரையும் நான் மனதார வருக என வரவேற்கின்றேன். அதுபோல அங்கே தூரத்தில் அமர்ந்திருக்கின்ற உதயம் ராம அவர்களையும் வருக வருக என்று நான் தனிப்பட்ட வகையிலும் உங்கள் சார்பிலும் நான் அவரை வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றேன். உதயம் ராம அவர்களை பற்றி நீங்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். அவர் தமிழுக்கு தொண்டு ஆற்றினாலும் குறிப்பாக பாரதியார் மேல் பாசமிக்கவர், பற்றுமிக்கவர். பாரதியார் உலா என்ற ஒரு நல்ல நிகழ்ச்சியை நடத்தி நல்ல சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருப்பவர். பல்வேறு மக்களுக்காக செய்கின்ற சேவைகளை எல்லாம் செய்கின்றவர். அவர் வந்திருப்பது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கின்றது. அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அவர் சென்ற ஆண்டு மக்கள் கவிஞரை அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதுபோல பலருடைய பெயர் செல்லவனும் பட்டுக்கோட்டை சேர்ந்த திரு சாக்ரடீஸ் போன்றவர்களெல்லாம் வந்திருக்கின்றார்கள். எல்லோருடைய பெயரையும் சொல்ல வேண்டும் என்றால் நேரம் இருக்காது. எனவே இத்துடன் இந்த அளவில் நேற்று தொடர்ந்த ஒரு வேகமாக முடிக்க வேண்டும் என்ற காரணத்தால், தொய்வில்லாமல் போக வேண்டும் என்ற காரணத்தால் எனது வரவேற்பு உரையை இந்த அளவில் நிறுத்தி மீண்டும் ஒரு முறை சிண்டிகேட் வங்கியை சேர்ந்த தொழிலாளர் யூனியன் சேர்ந்த சோமசுந்தரம் அவர்களும் மற்றவர்களும் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு வருகிற என்று வரவேற்று எனது வரவேற்புரை இந்த அளவில் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தனக்கென ஒரு தனி இடத்தை தக்க வைத்துக் கொண்ட இலக்கிய புரவலர், இலக்குகளை நோக்கி பயணிக்கும் இனியவர். இவரை பற்றிய நூல்கள் பல வந்துள்ளன. அறிந்து கொள்ள மனிதருள் மாணிக்கம், கலைமாமணி நல்லி, நல்லி 66, உழைப்பின் சிகரம், டாக்டர் மற்றும் நல்லி, பத்மஸ்ரீ நல்லி போன்ற நூல்கள் இவரை பற்றி வந்துள்ளன. இலக்கிய கூட்டங்கள் எங்கு நடந்தாலும் அவர்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அன்பான நல்ல அதாவது வள்ளல்கள், கடையேழு வள்ளல்களைப் போல இந்த காலத்திலே இலக்கியத்தை ஊக்குவித்து முன்னிலை வகித்து தலைமை தாங்கக்கூடிய தகுதி பெற்ற ஐயா அவர்களை இப்போது தலைமை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லோருக்கும் வணக்கம். pattukkottai kalyanasundaram என்கிற பாடலாசிரியர் தமிழ் திரைப்பட வரலாற்றில் தனி முத்திரை பதித்தவர். மிக எளிமையான வார்த்தைகளில் திரைக்கதையின் சம்பவங்களுக்கு ஏற்ப பாடல்களை எழுதியவர். பல திரைப்பட கவிஞர்களுக்கு ஒரு முன்னோடி. சமதர்ம சமுதாயத்தில் பற்றுக்கொண்ட பொது உரிமைவாதி என்பதனால் அந்த கருத்துக்கள் மக்களிடம் பரவுவதற்கு தன் எளிமையான பாடல்களை பயன்படுத்தினார். திரைப்பட ரசிகர்கள் என்றென்றும் நினைத்து பார்க்க வைத்து அருகே இருந்து அறிவுரை சொல்வது போன்ற பாடல்கள் தூங்காதே தம்பி தூங்காதே, திருடாதே பாப்பா திருடாதே என்ற தமிழ் திரைப்பட பாடல்கள். தன் பாடல்களை ஒரு சமூக விருந்தாக வழங்கிய அந்த கவிஞர் 29வது வயதிலேயே காலமானார் என்பதுதான் சோகம். இன்னும் கொஞ்ச காலம் இருந்திருந்தால் மேலும் பல அற்புதமான பாடல்களை தந்திருப்பார் என்று நம்மை யோசித்து பார்க்க வைத்த அற்புத கவிஞர். அவர் மறைந்து 60 வருடங்களுக்கு மேலாகவும் நாம் அவரை நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அவர் அமரத்துவம் வாய்ந்த பாடல்களே காரணம். வருடா வருடம் நினைவுபடுத்தி விழா எடுக்கும் மே roosevelt அவர்களை பாராட்டுகிறேன். அதற்கு 2 காரணங்கள் உண்டு. ஒன்று, மே roosevelt பட்டுக்கோட்டை நகரத்துக்காரர். இரண்டாவது காரணம், சினிமாவில் நாட்டம் கொண்டவர் roosevelt. அதனால்தான் வருடா வருடம் நடத்தும் விழாவிற்கு அனைவரும் வருகை புரிகின்றனர். இந்த வருட விழாவிற்கு வருகை புரிந்துள்ள நீதியரசர் வரதா இருந்து இன்னைக்கு வர முடியல. ராமன் சார் கூட வந்திருக்காரு. ராமன் வந்திருக்காருல?
பேராசிரியர் முனைவர் சி. முத்துச்செல்வன், பேராசிரியர் மா. செல்வராஜு மற்றும் திரு பழனிவேலு இவர்கள் எல்லோரும் இலக்கிய பெருந்தகைகள், சமூக அக்கறை கொண்டவர்கள், தமிழுக்கு வளம் சேர்ப்பவர்கள். இவர்களை இங்கே சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த pattukkottai kalyanasundaram விருது பெறும் கவிஞர்களும் இலக்கியவாதிகளுமான முனைவர் இளமாறன், கலைமாமணி TKS Kalaivanan, முனைவர் சுடர்க்கொடி கண்ணன், இலக்கிய பீடம் கண்ணன் விக்கிரமன், முனைவர் கி. ஈஸ்வரி மற்றும் முனைவர் ஏழுமலை ஆகியோருக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் கருதி என் உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.